திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் ஊராட்சியில் அஇஅதிமுக கட்சியின் உரிமை சீட்டு என்னும் கழக அடையாள அட்டைகளை கிளை கழக செயலாளர்களுக்கு வழங்கி கட்சி வளர்ச்சி குறித்து ஆலோசனைகளை வழங்கிய திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் திரளான கட்சியினர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட இள்ளலூர் ஊராட்சியில் அம்மாப்பேட்டை செல்லும் பிரதான சாலை அருகே இள்ளலூர் பேருந்து நிறுத்தம் அருகே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் கட்சி உறுப்பினர்களுக்கு புதியதாக அச்சடிக்கப்பட்ட கழக உரிமை சீட்டு எனும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று காலை சுமார் பதினோரு மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு இள்ளலூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சரஸ்வதி வீரராகவன், முன்னாள் தலைவர் கீதா பாலகிருஷ்ணன் ஆகியோர்கள் வரவேற்றனர்கள். இள்ளலூர் ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்களான குப்பன், குபேந்திரன், பாண்டுரங்கன், தேவேந்திரன், கோபால், அறிவழகன், பார்த்தசாரதி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் கலந்து கொண்டு கழக உறுப்பினர்களுக்கிடையே பேசுகையில், வருங்காலத்தில் இள்ளலூர் ஊராட்சியில் இரட்டை இலை சின்னத்திற்கு அதிக வாக்குகளை பெற வேண்டிய பணிகள் குறித்தும் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துவது குறித்தும் இனி வரும் காலங்களில் நடைபெறும் அனைத்து தேர்தல்களிலும் இரட்டை இலை சின்னத்திற்கு பெருவாரியான வாக்குகள் பெற்றுத் தருவது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிளை கழக செயலாளரிடையே கட்சியில் புதியதாக கழக தொண்டர்களுக்கு அச்சடிக்கப்பட்ட கழக உரிமை சீட்டு எனும் அடையாள அட்டைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையின் மாவட்ட செயலாளர் கோவளம் பாஸ்கரன், இள்ளலூர் ஊராட்சி மன்ற ஐடி பிரிவு புருஷோத்தமன் மற்றும் கழக உறுப்பினர்கள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வந்திருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சங்கர் நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக சார்பில் செய்யப்பட்டிருந்தது.
வெம்பேடு ஊராட்சியிலே அனைத்து கிளைக்கழக ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்று கூடி உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சியிலே நேற்று மாலை உங்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்ததை ஏற்று அனைவரும் வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஒன்றிய கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி சொல்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். இருந்தால் சென்ற தேர்தலில் நீங்கள் கடுமையாக உழைத்தீர்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இருந்தாலும் அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு தேர்தலிலும் சொல்லி வாக்குகளை பெற்றுக் விடுகிறார்கள். தேர்தலில் சென்ற தேர்தலில் கூட திமுக சார்ந்தவர்கள் எட்நூற்றி இருபது வாக்குகளும், நமது கழகத்தை சார்பில் ஐநூற்றி நாற்பது வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இரநூத்தி நாற்பது வாக்குகளும் இந்த பெற்றிருக்கின்றோம். ஒரு காலத்தில் வெம்பேடு ஊராட்சி எப்-, எப்படியாவது எந்த ஒரு சூழ்நிலை அது ஊரு காலனி கலந்தாலும் ஒரு, ஒரு சித ஒரு விதத்தில் எப்படியாவது நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக வாக்குகளை பெற்றுத்தரும் இல்லை இல்லல் ஒரு ஆட்சி. ஆகவே இந்த தேர்தலில் சில சில தேர்தலில் மட்டுமா இதுமாதிரி பொய்யான வாக்குறுதிகளை மக்களை ஏமாற்றி இன்றைக்கு அவர்கள் இது போன்ற பொய் வாக்குறுதி அளித்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதில் நாம் கொஞ்சம் தவறு விடுகின்றோம். ஆகவே நமது கழக தோழர்கள் முக்கிய நிர்வாகிகள் பல அனுபவங்களை பெற்றிருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் கிளை கழகத்தில். அவர்களெல்லாம் ஒவ்வொரு வீடாக சென்று தேர்தல் திமுகவுடைய பொய் பிரச்சாரங்களை கூறினாலே அது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக மாறி நமக்கு அது தேர்தல் களத்தில் பலன் தரும். ஆகவே வரும் தேர்தலிலாவது திமுகவுடைய பொய் பிரச்சாரங்களை எடுத்துரைத்து இப்போது அவர்கள் ஆட்சி ஏற்ற பிறகு என்னென்ன விலையேற்றங்கள், குறிப்பாக மின்சார கட்டணம், பல இன்னல்கள் மக்களுக்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அதிகப்படிய கஞ்சா உள்ளிட்ட கலாச்சாரங்கள் இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் நமது வீடு வீடாக சென்று அதை மக்களிடத்தில் எடுத்துரைத்தால் அது மிகவும் பயனுள்ளதாக நமக்கு தரும் என்பதை உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைத்து வரும் தேர்தலில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயலாற்ற வேண்டும். அதற்கு எடு முன்னுதாரணமாகத்தான் இந்த உறுப்பினர் அட்டை சீட்டு ஒவ்வொரு கிளை கழகத்திலும் மூன்று நான்கு ஃபார்ம்கள் எல்லாம் உறுப் நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்திருக்கின்ற அது அனைத்து கார்டுகளும் நாங்கள் பெற்று தந்திருக்கின்றோம். அது அது குறிப்பிட்ட உறுப்பினர்கள் சென்றடைந்தால் அது பயனுள்ளதாக அமையும். கிளை கழகத்திற்கு அது நமக்கு அடைய தருவதில்லை. ஆகவே அது வந்து அரசனுடைய மாவட்ட செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட நமது வடக்கு ஒன்றியத்துக்கு பொறுப்பாளராக.